காலை வெயில் மெதுவா ஒலிக்குது. வெள்ளைச்சட்டை, நீலச்சால்வை, தலையில குடம் சுமந்து அவள் நடக்கிற நடையில் ஒரு இசை. மணல் கெட்ட பாதையில் அடியெடுக்கும் ஒசை கூட சின்ன சின்ன கவிதை. நான் பின்னால நடந்தேன் அவளைக் கண்ணால ஆசையோட. அவள் ஒவ்வொரு நகர்வும் ஒரு பாடல். மெதுவா பறக்கிற சால்வை, தோள்ல விழும் தலைமுடி, காலில் ஒட்டுற மெல்லிய பட்டு, காற்று கூட அவள் பாதிக்காமல் தள்ளி நடக்குது போல. அவ சிரிப்பா தெரியல, மூக்கு கம்பி லேசா தட்டி விழும் ஒசையா. கண்ணு ஒரு தடவை திரும்பி வந்தது. நான் நிற்கும் நிலமே உரையாட ஆரம்பிச்சது. ஆற்றுப் பூவாய் அவள். நதி பக்கம் வந்ததும் குடம் ஆற்றுக்கரையிலே வச்சுட்டு அவ சால்வையை ஓரமா கட்டிக்கிட்டு நழுவி விழும் வெயில் கதிர் மாதிரி நீர்ல இறங்கினா. நடுப்புல மொட்ட மொட்ட நிழச்சி. அவ குளிக்கிற ஒவ்வொரு சுழற்சியும் நானும் அந்த நீர்லையா உருக்கிற மாதிரி கையால தண்ணீரை கிளறா. அந்த துளிகள் என் மனச கிழிச்சுடுது. காதல்னா இதுதான் போலிருக்கும். பின்னாடி நான் பொதிகட்ட எதுவும் இல்லாம ஒரே ஒரு மரத்தடி நிழல்ல நின்னேன். நான் கண்மூடல, மூச்சு விடல. அவள் நனைஞ்ச நடைய பார்த்தேன். நீர்த்துளி ஒவ்வொன்னும் அவள மேல் பறக்குது. அது ஒவ்வொன்னும் எனக்கு பட்டது போல இருந்தது. அவள பார்வை ஒரு நிமிஷம் மாறிச்சி. நான் நின்ன இடம் நோக்கி கண்ணு ஒரு நிமிஷம் பேசினது. அந்த நிமிஷம் நதி ஓட்டத்தை விட வேகமா என் இதயம் ஓடிச்சு. பார்வை, பேச்சு, பயம். அவ கண்ணாலே என்னை தீட்டி பார்த்தா. ஒரு நிமிஷம் நீர்க்காதலா தோன்றுச்சு. மறு நிமிஷம் அவ முகத்துல ஒரு வெட்கமும் ஒரு சின்ன கோபமும். ஏன் பின்னாடி வந்தீங்க? அவ சத்தமில்லாம கேட்ட மாதிரி. நான் பதில் சொல்லல. மௌனம்தான் என்னோட மறுமொழி. நதி எல்லாருக்குமே தான்னு தெரியாமல அவ சொல்றதுல பஞ்சமில்ல. ஆனா அந்த வார்த்தை அவ என்னை வெளியே தள்ளல. அது மாதிரி எதையோ உள்ள இழுத்த மாதிரி. அவளும் அசையா நிமிஷம். அடிக்கடி வர்றீங்களா இங்க? அவ சொல்லக்கூடாத கேள்வி கேட்டுட்டா. நான் குத்தகரமா நெஞ்சில உணர்ச்சியா நின்றேன். நீ வந்ததுக்கு அப்புறம்தான் எனக்கும் பிடிக்க ஆரம்பிச்சது. அவ சொல்லாம இருப்பது எல்லாம் அவள முகத்தில் தெரியும். நம்ம ஒரு பொண்ணு பேசக்கூடாதத பசுமையா முகத்தில எழுதுற மாதிரி. மௌனமா இருந்த ஆறு கண்ணா பேசுது. அந்த நதி ஓசையெல்லாம் மெதுவாயிருச்சி. கண்கள் பேசுனா பசுமை கூட நிறைச்சு நிக்குது போல. நான் அவள பக்கம் சுழன்று நின்றேன். அவ கண்களில எதையோ தேடினேன். அது வேண்டாம்னு சொன்னதா, இல்ல வேணும்னு சொல்ல முடியாததா? நான் போறேன். அவ தலைய கீழா போட்டு மெதுவா சொன்னா. குளிச்ச முடி நீர்த்துளி போல அவ சொற்களும் மெத்தமா விழுச்சு. குடம் கையில எடுத்துக்கிட்டா. சால்வை சற்று இறுக்கமா கட்டினா. மெல்ல நடக்க ஆரம்பிச்சா. நான் பின்னாடி போனேன். இந்த முறை அவள் தெரிஞ்சுத்தான். முன்னாடி நடக்கிறதும் பின்னாடி வர்றதும் ரெண்டுக்கும் ஒரு புதுசு நெருக்கம். ஊருக்குள்ள மணற்கடை பக்கம் வந்ததும் ஊருக்குள்ள பாதைதான். ஆனா இந்த பாதை நம்ம இருவருக்குமே ஒரே சுகமா இருந்துச்சு. சின்ன பசங்க சாடி ஓடுறாங்க. பக்கத்து மாமியார் கூசலோட பார்த்தாங்க. தெருவோர தாத்தா வெண்மை வெண்மை தாடியோட சும்மா நடுங்கிட்டு வந்துடா அன்னு நிமிராம சொன்னார். அவளோ நாளை வர்றீங்களா? திடீர்னு அவ கண்ணு என் கண்கிள பாய்ச்சி. முன்னாடி எந்த சத்தத்திலும் இல்லாத மென்மை அந்த ஒரு கேள்வியிலே இருந்துச்சு. நான் சிரிச்சேன். அவ சிரிச்சா தெரியாம தலைய குனிஞ்சா. குடம் கையிலே கலங்கின மாதிரி அவ நடையில கொஞ்சம் பரிதாபமும் பாசமும் கலந்துச்சு. அடுத்து, நாளை வருவாரா அவன்? அவளுக்கு மட்டும் நேரமா வரப்போகுதா? உணர்ச்சியோட கதை ஒன்னா நகருதா? உணர்ச்சி மனசுக்குள்ளையா இரிச்சு போகுது? மறுநாள் காலை அந்த ஆறு பக்கம் சுருக்கமா காற்று அடிச்சது. அவன் காலையில் தூங்காம எழுந்து மீசை சீவிக் கொண்டு நெஞ்சை ஒட்டி நடந்தான். அவன் நின்ன இடம் அவனுக்கு தெரியாம ஒரு புன்னகையோட காத்திருந்தது. அவள் இன்னும் வரல. ஆனா காற்றுல அவளை பூச்சூட்டும் வாசனை இருந்துச்சு. சில நிமிஷங்களில் அவ வந்தா. அந்த நதி நீர் ஒளிர்ந்தது போல அவ முகம் ஒளிஞ்சிச்சு. நீங்க நேரத்துக்கு வந்தீங்க, அவ சொல்லல. ஆனா அவ பார்வையில இருந்தது என் எதிர்பார்ப்புக்கே மேல. குடம் இந்த முறை அவ சுமக்கல. இன்னைக்கு நீங்க தான் எடுக்கணும்னு அவ கண்ணால் சத்தமில்லாம சொன்ன மாதிரி. காதலுக்கு மொழி வேண்டுமா? நாங்கள் இருவரும் ஆற்றுக்குள். கதவில்லா சந்திப்பு, கண் திறந்த கனவு மாதிரி. அவ சிரிச்சா. அந்த சிரிப்பு என் தோளில் விழுந்த சூரிய கதிர் மாதிரி. எதுக்கிங்கே வர்றீங்க நாள்தோறும்? அவ கேட்டா. நான் தலை தாக்கல. அதுதான் உண்மை. நீங்க வந்ததால தான் இந்த நீரும் மெத்தமா இருக்கு போல. அவ கடைசியில சொன்னது புரியாம தள்ள முடியாத வார்த்தை. அந்த நொடியில நதி ஓசை மாறி அவள நெஞ்சம் பேசின மாதிரி தெரிச்சுது. அவ ஒன்னும் சொல்லலை. ஆனா அவ கண்ணுல சொன்னதெல்லாம் என் வாழ்க்கையே மாற்றி வாசிச்சது. ஊருக்குள்ள நதி, நெஞ்சுக்குள்ள ரகசியம். மாலை நேரம். வானம் சிகப்பு பச்சையா கலந்துருச்சு. அவ குளிச்சிட்டு வெளியே வந்ததும் வெண்மையாக நனைஞ்ச சுடிதார் அவள தோள்ல ஒட்டிக்கிட்டுருச்சு. நான் முன்னாடி வந்திருந்தேன். இப்போ அவள் பின்னாடி நடக்கிறா. கதை ஒரு சுற்று பூர்த்தியாயிடுச்சு போல. நீ யாருடா வர்றேன்னு பேசுவாங்க? அவ மெதுவா சொன்னா. வாயில இல்ல, குரலுல கசப்பு. நாம என்னதான் பண்ணிருக்கோம்? அவன் பதில் இல்லாமல் கேட்டான். அது மட்டும் போதாதுங்க. அவ நின்றா. அவள் நெஞ்சுக்குள்ள குழப்பம். நீங்க ஒரு வாரம் வராம பாருங்க, எனக்கே புரியும் இது காதலா இல்லையா என்று. அந்த வார்த்தைகள் அவனுக்கு விசும்புல ஒரு இடுப்பு குத்தற மாதிரி. நான் நாளையுமே வராம இருக்க முடியாது. அவள் முகம் அசையல. ஆனா அவள் உள்ளம் குலுங்கிச்சு. நீ வரணும்னு வேண்டுகிறேன். அவனோ நடக்க ஆரம்பிச்சா, ஓர் வாரம் வராம இருக்கத்தான். நாள்கள் நதி போல ஓடுது. மழை முதல் நாள். ஆறு பறந்து பாயுது. அவன் வரல. அவள் பார்த்து எதிர்பார்த்தாள். இரண்டாம் நாள், மூன்றாம் நாள். ஊர் என்ன சொல்றது? அவ என்ன நினைக்கிறா? அவன் வரலன்னா அவள மனசு என்ன சொல்லும்? முதல் நாள் மழை வந்துச்சு. ஆறு புடிச்ச கங்கை மாதிரி விரிந்தது. ஆனா அவள் கண்ணு மட்டும் ஒட்டி பார்த்தது அந்த ஒரு மரத்தடி நிழலை. ரெண்டாம் நாள் சூரியன் வானத்துல தெரியல. ஊருக்குள்ள எல்லா கிசுகிசுவும் அவ காதுகள்ல நுழையாம தடுப்பு தடியா இருந்துச்சு. ஏனெனில் அவன் வருவான்னு அவள நம்பிக்கை கூட கையொப்பமிட்டிருந்தது. அவ போட்ட பூ கூட வாடி விழுந்தது. ஆறுக்கு பக்கம் வந்தா வந்த இடமே தவறியா இருந்த மாதிரி நினைச்சா.
ஏண்டா வரல? அவ மனசு கேட்டது. ஆனா அவன் தெரியாம நின்ன இடத்துல மழையோட கூட ஒரு வாக்குறுதியா உருகிக்கிட்டு இருந்தான். நான்காம் நாள் கனவுல வந்தான். அவ தூங்கும்போது கனவுல வந்தான். அந்த சிரிப்பு, அந்த கண், அவள் கைய புடிச்சு சொல்லுறான், நான் வராம இருக்க முடியலன்னு புரிஞ்சிருச்சா? அவ கண் விழிச்சதும் வெறும் படுக்கை, வெறும் காற்று. ஐந்தாம் நாள் முடிவா, விருப்பமா, நாளைக்கு நான் போன இடத்துக்கு மீண்டும் போவேன். அவன் இல்லாத நிலையில நானும் இல்லாம போறேன். என்ன முடிவா அது? விட்டு விடுறதா, இல்ல காதலுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு? அவ வந்தா. மரத்தடிக்கு பக்கம் நின்றா. நீரோட வந்த காற்று அவள முல்லை பூவை ஊதிட்டது. அந்த நேரத்துல அவன அவள் பின்னாடி கேட்டா, நான் ஒரு வாரமா வராம இருந்தனே, நீ என்ன கண்டுகிட்ட? அவன் கண்களில் சிரிப்பு இல்லை, முயற்சி மட்டும் இருந்தது. அவள் பதில், நீ இல்லாத நாளெல்லாம் நதி இருந்துச்சு, ஆனா அதன் ஓசையில உன் சத்தம் இல்ல. அவன் கையில் குடம் கொடுத்தா. அதுதான் அவள் சொல்லாத பதில். அவன் கையில் குடம், அவள் கண்ணுல நனவான கனவு. நீ இல்லாத 6 நாள்ல நான் நனவா இருந்தேனா தெரியல, அவ சொல்லினா, மௌனமா பேசும் மென்மையோட. அவன் மெதுவா நெருங்கினான். கை பிடிச்சான். முதன்முறையா, பேராசை இல்லாம, பயமில்லாம. நீ கேட்டனே வரமாடா ஒரு வாரம். அவன் கண்ணு ரத்தம் மாதிரி சிவந்திருச்சி. அதுக்கு நன்றி, அவன்னு சொல்லினா. காதலை உன்னோட உறுதி செய்ய ஒரு வாரம் நான் தேவைப்பட்டேன். உன்னை இல்லாம தான் புரிஞ்சிச்சி. நதி பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தது. மனம் முந்திய அலைகள் மெதுவா அடங்கின. இருவரும் ஒரே பாதையில நடந்தாங்க. மூடி போன கைகளில் புதுசா ஒரு உறவின் உணர்வு. கடந்த வாரம் ஒரு சோதனை, இந்த நாள் ஒரு ஆரம்பம். நதி கடந்து நடந்த காதல் இனி அது காலம் கடக்குது.